அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு தஹஜத் தொழுவு முடிஞ்சதுக்கப்புறமா தஹஜத் நேரத்தில் டெய்லி கேட்குற துவாவும் ஓதுவோம். அதுக்கப்புறம் வந்து அகதுநாமாவும் ஓத போகிறோம். ஸோ இனிமேல் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நாளும் ஓத போகிறோம். பார்ப்போம். ஓதுற மனுஷன் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஸல்லல்லாஹு அலைஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலைஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலைஹி அரபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அளவற்ற அருளாளனே, நிகரற்ற அன்புடையோனே, அகில உலகங்களுக்கும் அதிபதியே, மகத்தான அரிசின் இரட்சகனே, எல்லாம் அறிந்தவனே, எல்லாம் வல்ல எல்லா ஆற்றலும் மிக்கவனே, நித்திய ஜீவனே, நிலையானவனே, வணக்கத்திற்குரியவனே, உன்னை தவிர வேறு யாரும் இல்லை. நிச்சயமாக நீயே புகழுக்குரியவன். அல்லாவே, நீ அருளிய வேதம் திருக்குர்ஆனை நாங்கள் விசுவாசிக்கிறோம். நீ எங்களுக்கு அனுப்பிய இறுதி தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தலைவராகவும் வழிகாட்டியாகவும் ஏற்று அவர்களின் சுன்னத்தான் சுன்னத்துக்களை வழிமுறைகளை நாங்கள் பின்பற்றுகிறோம். உன்மீதே நாங்கள் நம்பிக்கை வைத்துள்ளோம். எங்கள் காரியங்கள் அனைத்தையும் உன்னிடமே நாங்கள் ஒப்படைத்து விட்டோம். எங்கள் இறைவனே, எங்களுக்கு நாங்களே தீங்கிழைத்து கொண்டோம். எங்களை நீ மன்னித்து அருள் புரியாவிட்டால் நாங்கள் நஷ்டவாளர்களாக ஆகிவிடுவோம். நீ எங்களை புறக்கணித்து விட்டால் நாங்கள் துர்பாகியசாலியாக ஆகிவிடுவோம். அல்லாவே, நாங்கள் தெரிந்தும் தெரியாமலும் பகலிலும் இரவிலும் கூட்டத்திலும் தமிழ் தனிமையிலும் செய்த சிறிய பெரிய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து விடுவாயாக. ஆமீன். எங்களின் பெற்றோரின் பாவங்களை மன்னித்து விடுவாயாக. ஆமீன். மற்றும் எங்களுடைய பிள்ளைகள், ஆசிரியர்கள், உற்றார் உறவினர்கள் பாவங்களை மன்னித்த மன்னிப்பாயாக. ஆமீன். எங்களில் ஈமானுடன் இருந்து போன, ஈமானுடன் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எல்லா சகோதர சகோதரிகளின் பாவங்களை மன்னிப்பாயாக. ஆமீன். யா அல்லாஹ், நாங்கள் செய்துள்ள தவறுகளை நினைத்து நினைத்து வருந்துகிறோம். எங்களை மன்னித்து நல்வழி நடக்க எங்களுக்கு உதவி புரிவாயாக. ஆமீன்.
நீ மிக இரக்கமுள்ளவன், நிச்சயமாக நீதான் தௌபாவை ஏற்பவன். ஆமீன். கிருபையாளனே, உனது கருணையினால் எங்களை மன்னித்தருள்வாயாக. ஆமீன். யா அல்லாஹ், உன்னையின்றி வேறு யாரிடம் நாங்கள் கெஞ்ச முடியும் நாயனே? உன்னை விட்டால் வேறு யார் எந்த கதியும் எங்களுக்கு இல்லை நாயனே, எங்களை மன்னித்தருள்வாயாக. ஆமீன். யா அல்லாஹ், எங்களுடைய வருங்காலத்தை சென்ற காலத்தை விட சிறப்பாக வைப்பாயாக. ஆமீன். யா அல்லாஹ், எங்களுக்கு முழுமையான ஈமானையும் ஹிதாயத்தையும் நேர்வழியும் கொடுத்தருள்வாயாக. ஆமீன். எங்களது ஈமானில் தெளிவையும் உறுதியையும் தந்தருள்வாயாக. ஆமீன். எங்கள் அனைவரையும் இறைச்சமுடையவராகவும் ஆக்கிடுவாயாக. ஆமீன். உனது கட்டளைகளை கட்டுப்பட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த அனைத்து சுன்னத்தான வழிமுறைகளையும் கடைபிடித்து நடக்கக்கூடிய நல்லோருடன் எங்களையும் சேர்த்தருள்வாயாக. ஆமீன். எங்கள் இறைவனே, எல்லாம் நன்கு அறிந்தவனே, ஞானமுள்ளவனே, எங்களுக்கு எங்களுக்கும் எங்கள் பிள்ளைகளுக்கும் முழு மனித சமுதாயத்திற்கும் ஈருலகிலும் பயன்படுகின்ற உனது அறிவு ஞான வாசல்களை திறந்துடுவாயாக. ஆமீன். நபிமார்கள், சித்திகீன்கள், சஹதாக்கள், சாலிஹீன்கள் சென்ற வழியில் எங்களையும் நடத்திடுவாயாக. ஆமீன். அல்லாவே, நேர்வழி பெற்ற பின் கேடுகெட்ட வழியில் செல்வதை விட்டும் எங்களை பாதுகாத்திடுவாயாக. ஆமீன். கண்ணியம் கிடைத்த பின் இழிவடைவதை விட்டும் எங்களை பாதுகாத்து அருள் புரிவாயாக. ஆமீன். அல்லாவே, எங்களில் யார் யாரெல்லாம் வழி தவறி சென்று கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு உனது ஹிதாயத் என்னும் நேர் வழியை காட்டுவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், உனது தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் புகழப்பட்ட சிறந்த சமுதாயமான சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள் ஆகியோரின் வழியில் நடக்கக்கூடியவர்களை எங்களையும் ஆக்குவாயாக. ஆமீன். இந்த இந்த நன்மைகள் இந்த நன்மக்கள் தீனுல் இஸ்லாமை புரி தெரிந்து புரிந்து கொண்ட மாதிரி நாங்களும் தீனுல் இஸ்லாமை புரிந்து அதன்படி வாழ அருள் புரிவாயாக. ஆமீன். அவர்களின் வாழ்ந்த அஹ்லுல் வல் சுன்னத் ஜமாத் வழிமுறைப்படி நாங்களும் வாழ்ந்து அவ்வாறே மரணிக்க அருள் புரிவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், குழப்பங்களின் பிடியில் நாங்கள் சிக்குவதை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. ஆமீன். எந்தவித குழப்பங்களும் எங்களை நோக்கி வராமல் பாதுகாப்பாயாக. ஆமீன். குழப்பவாதிகளின் வசீகரமான பேச்சுக்களில் நாங்கள் கவரப்படுவதை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. ஆமீன்.
எங்கள் இரட்சகனே, இதயங்களை புரட்டுபவனே, எங்களது இதயங்களை ஒளிமயமாகவும் உனது நினைவுகளால் நிரம்பி அருள் நிரம்பியதாகவும் ஆக்குவாயாக. ஆமீன். அல்லாவே, உன் அன்பையும் உன்னை நேசிப்பவர்கள் அன்பையும் உன் அன்பை அடைய செய்யும் அமலையும் உனது நெருக்கத்தையும் தந்திடுவாயாக. ஆமீன். அல்லாவே, எங்களை உனது ரஹமத்துடன் வாழ வைப்பாயாக. ஆமீன். உனது பரக்கத்துடன் வாழ வைப்பாயாக. ஆமீன். உனது திருப்பொருத்தத்துடன் வாழ வைப்பாயாக. ஆமீன். யா அல்லாஹ், எங்களுக்கு நல்ல சிந்தனையை ஏற்படுத்துவாயாக. ஆமீன். எங்களுடைய சிந்தனையில் தெளிவை ஏற்படுத்துவாயாக. ஆமீன். நல்லவற்றை நாங்கள் தேர்வு செய்யும் பாக்கியத்தையும் நல்குவாயாக. ஆமீன். நல்லதை நினைப்பதற்கும் நல்லதை பேசுவதற்கும் அருள் புரிய புரிவாயாக. ஆமீன். நல்லவர்களுடன் எங்களை சேர்த்திடுவாயாக. ஆமீன். அல்லாவே, ஆரோக்கியத்தை வழங்குபவனே, எங்களுடைய நோய்களை குணப்படுத்துவாயாக. ஆமீன். எங்களது நரம்பிலும் எலும்பிலும் சதையிலும் இரத்தத்திலும் அணு அணுவிலும் இருக்கின்ற நோய்கள் அனைத்தையும் விட்டும் குணப்படுத்துவாயாக. ஆமீன். எங்களை குடும்பத்து குடும்பத்தார்களையும் குணப்படுத்துவாயாக. ஆமீன். மற்றும் எங்கள் உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் அனைவரையும் குணப்படுத்திடுவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், உன்னை வணக்கத்திற்குரிய ஆரோ வணங்குவதற்குரிய ஆரோக்கியத்தை எங்களுக்கு தந்தருள்வாயாக. ஆமீன். எத்தகைய சோதனை வந்தாலும் மௌத்தை நாங்கள் தேடிக்கொள்வதை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. ஆமீன். யா அல்லாஹ், எங்களுடைய சொல், செயல், எண்ணம் ஆகிய அனைத்தையும் நல்லதாக ஆக்குவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், தவறானவற்றை பார்ப்பதை விட்டும் எங்களுடைய கண்களை பாதுகாப்பாயாக. ஆமீன். தவறானவற்றை பேசுவதை விட்டும் எங்களது நாக்கை பாதுகாப்பாயாக. ஆமீன். எங்களுக்கு நற்குணங்களையும் நல்லொழுக்கத்தையும் தந்தருள்வாயாக. ஆமீன். எங்களுடைய வாழ்வில் தக்வா என்னும் இறையச்சத்தையும் நிம்மதியையும் அனுமதி அமைதியையும் தந்தருள்வாயாக. ஆமீன். யா அல்லாஹ், எங்களின் குடும்பத்தில் ஏற்பட்டுள்ள அனைத்து கஷ்டங்களையும் தொல்லைகளையும் நீக்கி செழிப்பை ஏற்படுத்தி கொடுப்பாயாக. ஆமீன். யா அல்லாஹ், முழு பிரபஞ்சத்தில் மிகப்பெரிய பணக்காரனே, கொடையாளனே, உனது அருளின் வாசலை எங்களுக்கு திறந்துடுவாயாக. ஆமீன். உன் இரணத்தின் வாசலை எங்களுக்கு எளிதாக்குவாயாக. ஆமீன். எங்களின் தொழில் வியாபாரங்கள் முன்னேற்றத்தை தந்து பரக்கத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பாயாக. ஆமீன். யா அல்லாஹ், விரைவான தாமதமான நாங்கள் அறிந்த அறியாத நன்மைகள் அனைத்தையும் எங்களுக்கு வழங்கி அருள் புரிவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், விரைவான தாமதமான நாங்கள் அறிந்தும் அறியாத தீமைகள் அனைத்தையும் விட்டும் எங்களை பாதுகாத்து அருள் புரிவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், மண்ணுலகில் முதல் இறையிலமான காபாவை தரிசிக்கும் பாக்கியத்தையும் ஹஜ்ஜு செய்யும் பாக்கியத்தையும் எங்கள் அனைவருக்கும் தந்தருள்வாயாக. ஆமீன். ஏற்கனவே அங்கு சென்று வந்திரு வந்தவர்களுக்கு மீண்டும் அந்த பாக்கியத்தை வழங்குவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், அதிக உம்ரா செய்யும் பாக்கியத்தை எங்களுக்கு வழங்குவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், புனிதமான அந்த ஹரம் ஷரீஃபில் எங்கெல்லாம் துவா ஏற்கப்படும் இடங்கள் இருக்கிறதோ அங்கெல்லாம் கண்ணீர் மல்க உன்னிடம் துவா செய்வதற்கும் எங்கள் மனம் நாடு நாடுகிறது. யா அல்லாஹ், எங்கள் விருப்ப விருப்பத்தை நிறைவேற்றி கொடு வைப்பாயாக. ஆமீன். யா அல்லாஹ், மதினாவில் உனது ஹபீப் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் புனித ரவுலா ஷரீஃபை ஜியாரத் செய்யும் பாக்கியத்தையும் அங்கு நின்று தொழும் பாக்கியத்தையும் அவர்களுக்கு சலாம் சொல்லும் பாக்கியத்தையும் எங்களுக்கு தந்தருள்வாயாக. ஆமீன். எங்களுடைய செல்வங்களை நல்ல காரியங்களுக்கு செலவு செய்வதற்குரிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்தருள்வாயாக. ஆமீன். எங்களுடைய ஒவ்வொரு வணக்கங்களையும் உனது திருப்பொருத்தத்தை பொருந்துவதற்காகவே மன தூய்மையுடன் செய்யக்கூடியவர்களாக ஆக்கிடுவாயாக. ஆமீன். அல்லாவே, எங்களில் யாரெல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லாத நிலையில் வாரிசுக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு சாலிகான வாரிசுகளை குழந்தைகளை கொடுத்தருள்வாயாக. ஆமீன். எவர்களுக்கு குழந்தை கொடுத்திருக்கிறாயோ அந்த குழந்தைகளை சாலிகானவர்களாகவும் பெற்றோரின் மனதை மகிழ்விப்பவர்களாகவும் பெற்றோரின் மண் கண்குளிர்ச்சியை ஆக்கிடுவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், அவர்கள் வருங்காலத்தை ஒளிமயமானதாக ஆக்கி வைப்பாயாக. ஆமீன். பெற்றோரின் கடமைகளை நிறைவேற்றுவதை அவர்களுக்கு சுலபமாக்கி தந்தருள்வாயாக. ஆமீன். யா அல்லாஹ், யாரெல்லாம் கல்யாணம் ஆகாமல் இருக்கும் ஆண் பெண் அவர்களுக்கு சரியான சாலிகான துணையை தந்தருள்வாயாக. அவர்களுக்கு விரைவில் இல்லற வாழ்க்கையை அமைத்துக் கொடுப்பாயாக. ஆமீன். கல்யாணாமல் குழந்தைகளை வைத்திருக்கும் பெற்றோர்கள் மனக்கவலையை போக்குவாயாக. ஆமீன். முஸ்லிம் சமுதாயத்தினர் நாங்கள் தற்போது கடும் சோதனைகளை சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். யா அல்லாஹ், எங்களுடைய எதிரிகளால் எங்களுக்கு ஏற்படும் அனைத்து சோதனையும் விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. ஆமீன். உலகெங்கும் வாழும் முஸ்லிம்கள் நிம்மதியுடன் வாழ அருள் புரிவாயாக. ஆமீன். சூழ்ச்சியாளர்களுக்கெல்லாம் மிக மாபெரும் சூழ்ச்சியாளனை எங்களுக்கு எதிரான சூழ்ச்சிகளை முறியடிப்பாயாக. ஆமீன்.
உன்னை நிம்மதியாக வணங்குவதற்குரிய பாக்கியத்தை உலகெங்கும் வாழும் முஸ்லிம்களுக்கு தந்திடுவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், எங்களுடைய ஒற்றுமையின்மையை காரணமாக எங்களை தண்டித்து விடாதே. ஆமீன். யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களின் காரணமாக எதிரிகளை எங்கள் மீது சாட்டி விடாதே. ஆமீன். யா அல்லாஹ், எங்களுடைய மனோ இச்சைகளை காரணமாக எங்களின் எங்களுடைய ஆட்சியாளர்களை எங்களுக்கு எதிராக திருப்பி விடாதே. ஆமீன். யா அல்லாஹ், எங்களது ஆட்சியாளர்களின் உள்ளங்கள் உன் பிடியில் தான் உள்ளன. யா அல்லாஹ், அவர்களின் உள்ளங்களை எங்களுக்கு சாதகமாகவும் திருப்புவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், உலகில் எங்கெல்லாம் முஸ்லிம்கள் எந்தெந்த வகையில் பாதிக்கப்படுகிறார்களோ அவர்களின் பிரச்சனைகளை தீர்த்து தீர்த்து வைப்பாயாக. ஆமீன். யா அல்லாஹ், தீனுடைய ஸ்தாபனங்களை பாதுகாத்திடுவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், யாரெல்லாம் இஸ்லாமிய நெறிகளையும் பரப்பும் பணியில் உயிர் மூச்சாக ஏற்ற உள்ளூர் உள்ளூர்களிலும் வெளியூர்களிலும் உடல், பொருள், பேச்சு, எழுத்துக்கள் மூலம் உழைத்துக் கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு அவர்களுடைய உழைப்பை முழுவதையும் பயன் முழுவதும் பயனுள்ளதாக ஆக்கி வைப்பாயாக. ஆமீன். யா அல்லாஹ், அவர்களுக்கு உன்னுடைய உதவியையும் பாதுகாப்பையும் பரிபூரண முறை பரிபூர்ணமான முறையில் வழங்கிடுவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், எங்களின் பிள்ளைகள் விஷயத்தில் உன்னுடைய நாட்டப்படி ஏதேனும் துன்பங்கள் ஆபத்துகள் ஏற்பட்ட பட்டவிருந்தால் அத்தகைய அனைத்து துன்பங்களையும் விட்டும் எங்களை எங்களின் பிள்ளைகளை பாதுகாப்பாயாக. ஆமீன். யா அல்லாஹ், நிம்மதியான குடும்ப வாழ்க்கையை எங்களுக்கும் எங்கள் பிள்ளைகளுக்கும் அருள் தந்தருள்வாயாக. ஆமீன். யா அல்லாஹ், எங்களுடைய வணக்கங்களில் மன ஓர்மை தந்தருள்வாயாக. ஆமீன். நீ பார்த்து கொண்டிருக்கிறாய் என்ற எண்ணத்துடன் தொழுகையில் எங்களுக்கு கண்குளிர்ச்சியை ஏற்படுத்துவாயாக. ஆமீன். எங்களது சஜிதாவில் மகிழ்ச்சியை கொடுப்பாயாக. ஆமீன். பரிசுத்த குரானை ஓதும் போது அதில் இன்பத்தையும் முழுமையான ஈடுபாட்டுடன் முடிந்தவரை அதன் பொருள் உணர்ந்து ஓதும் பாக்கியத்தையும் குரான் ஷெரீஃபை மனனம் செய்யும் பாக்கியத்தையும் எங்களுக்கு தந்த எங்களுக்கு தருவாயாக. ஆமீன். ஏற்கனவே நாங்கள் மனனம் செய்தவைகள் மறந்து விடாமல் இருப்பதற்கும் அவைகளை அடிக்கடி ஓதும் பாக்கியத்தையும் எங்களுக்கு தந்தருள்வாயாக. ஆமீன். யா அல்லாஹ், எங்களுடைய வாழ்வின் கடைசி காலங்களில் நாங்கள் யாருக்கும் பய பாரமாக இருப்பதை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. ஆமீன். உன்னுடைய தயவின்றி மற்றவர்களின் தயவில் அவர்களையே நம்பி நாங்கள் வாழ்வதை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. ஆமீன். யா அல்லாஹ், எங்களுக்கு உலகில் மட்டும் செல்வ சீமான் தனத்தை கொடுத்து மறுமையில் எங்களை ஏழைகளாக்கி விடாமல் ஈரர்களும் செல்வ சீமான்களாக செல்வ செல்வ செழிப்பை எங்களுக்கு ஏற்படுத்தி தருவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், மற்றவர்களின் பால் நாங்கள் தேவையாக்குவதை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக. ஆமீன். யா அல்லாஹ், எங்களுடைய மனோ இச்சை இச்சையில் தீங்குகள், ஷைத்தான்களின் தீங்குகள், தஜ்ஜாலின் தீங்குகளிலிருந்து எங்களை பாதுகாப்பாயாக. ஆமீன்.
யா அல்லாஹ், உன் உனது எண்ணிலடங்காத ஏராளமான படைப்புகள், மிருகங்கள், கொடிய விஷ ஜந்துக்கள், புழு பூச்சிகள், நுண்ணிய விஷக்கிருமிகள் போன்றவற்றில் போன்றவற்றில் ஏற்பட்டு ஏற்படும் ஆபத்துகளிலிருந்து எங்களை பாதுகாத்துக் கொள்வாயாக. ஆமீன். யா அல்லாஹ், சோம்பல், இயலாமை, கோழைத்தனம், கண் கடன் சுமை, இழிவு, கேவலம், வறுமை, மனிதர்களால் அடக்குமுறை, முதுமை தீங்கு ஆகியவற்றிலிருந்து எங்களை பாது காப்பாற்றுவாயாக. ஆமீன். அல்லாவே, பெருமை, கர்வம், பொய், கோபம், பொறாமை, நயவஞ்சகம், குரோதம் போன்ற அனைத்து கெட்ட குணங்களை விட்டு எங்களை காப்பாற்றுவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், நல்ல மரணத்தை எங்களுக்கு நசீபாக்கி தருவாயாக. ஆமீன். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்னும் கலிமாவை சொன்ன நிலையில் எங்களை மௌத்தாக்குவாயாக. ஆமீன். மரணத்திற்கு பின்னால் உள்ள நிலைகளை எங்களுக்கு எளிய நன்மையானதாக ஆக்குவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், கபருடைய வேதனையை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. ஆமீன். முன்கர் நக்கீர் உடைய கேள்விகளுக்கு சரியான முறையில் பதில் சொல்வது எங்களுக்கு அருள் அருள் புரிவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், எங்களுடைய கபறுகளையும் எங்களுக்கு முன் சென்ற மூமினான ஆண் பெண் அனைவரின் கபறுகளையும் வெளிச்சமானதாக விசாலமானதாக ஆக்கிடுவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், அவர்களின் கபறுகளை சோன பூஞ்சோலையாக ஆக்கிடுவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், நாளை மறுமையில் நல்லவர்களுடன் எங்களை எழுப்புவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், மறுமையில் உன் தீர்ப்பில் எங்களை குற்றவாளியாக கூட்டத்திலிருந்து காத்தருள்வாயாக. ஆமீன். அவர்களுடன் சேர்ந்து நாங்களும் எழுப்பப்படுவதை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. ஆமீன். யா அல்லாஹ், எங்களுடைய அமல்களின் பட்டியலில் அகமல் நாமா எங்களுடைய வலது கையில் கொடுப்பதற்கு அருள் புரிவாயாக. ஆமீன். மறுமையில் உன்னுடைய ஹபீப் ஆகிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சிபாரிசை எங்களுக்கு நசீபாக்கி வைப்பாயாக. ஆமீன். யா அல்லாஹ், மறுமையில் உனது அரசின் நிழலில் எங்களுக்கு இடமளிப்பாயாக. ஆமீன். எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் லிவாவுல் ஹம்த் என்னும் கொடியின் கீழ் நிற்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வாயாக. ஆமீன். ஹவுலுல் கௌசர் நீரை உனது திரு நபியின் கரங்களால் பருகும் பாக்கியத்தை எங்களுக்கு தந்தருள்வாயாக. ஆமீன். சிராத்துல் முஸ்தகிம் என்ற பாலத்தை கண் சிமிட்டும் நேரத்தில் கடக்கும் பாக்கியத்தை தந்தருள்வாயாக. ஆமீன். யா அல்லாஹ், எங்கள் அனைவரையும் நரக நெருப்பிலிருந்து காப்பாற்றுவாயாக. ஆமீன். ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்னும் சொர்க்க சுவனத்தில் சேர்த்துடுவாயாக. ஆமீன். நபிமார்கள், சித்திக்கிங்கள், ஷஹாதாக்கள், வலி சாலிஹீன்களுடன் சொர்க்கத்தில் என்றென்றும் எப்போதும் இன்புற்றிருக்கும் பாக்கியத்தை தந்திடுவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உன்னிடம் கேட்ட அனைத்து நன்மையான விஷயங்களையும் எங்களுக்கும் தந்தருள்வாயாக. ஆமீன். அவர்கள் உன்னிடம் பாதுகாவல் தேடி அனைத்து தீமைகளை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. ஆமீன்.
யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து எங்களின் தௌபாவை ஏற்று எங்களின் துவாக்கள் அனைத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போல் மற்றும் சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், வலிமார்கள் ஆகியோர் மீது நீ வைத்திருக்கும் அன்பின் பொருட்டாக ஏற்றுக்கொள்வாயாக. அஸ்தக்ஃபிருல்லா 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 அஸ்தக்ஃபிருல்லா. வசல்லிம் வசல்லிம் அலா ரசூலிக சையதினா முஹம்மது வலா ஆலிஹி வ அஸ்ஹாபி அஜ்மீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆக நம்ம ஓதுவோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ஃபத்ரஸ் சமாவாத்தி வல் அர்லி அலீமுல் ஹைபி வ ஷஹாதத்தி அன்த ரஹ்மானுர் ரஹீம். அல்லாஹும்ம இன்னி அஹது இலைக்க ஃபி ஹாதிஹி ஹாதிஹில் ஹயாத்தித் துன்யா வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வஹதக லா ஷரீக லக வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துக வ ரசூலுக ஃபலா தகல்லினி இல்லா நஃப்சி வ இன்னக இன் தகல்லினி இல்லா நஃப்சி துக்ரபினி இல்லா ஷர்ரி வ துபீதினி மினல் ஹைரி வ இன்னி லா அத்துகுலி இல்லா பி ரஹமதிக ஃபஜஅல் லி இந்தக அஹதன் தூஃபிஹி இலா யௌமல் கியாமத்தி இன்னக லா துஹ்லிஃபுல் மியாத். வ ஸல்லல்லாஹு தஆலா அலா ஹைரி ஹல்கிஹி முஹம்மதின் வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மாயின் பி ரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.